எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவுக்கரசி அந்த ஹேக்கரை கொண்டுட்டு வந்து பதட்டத்தோடு உள்ளே வர்றாங்க. வந்ததும் குணசேகரன் உட்காந்துருக்காரு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அறிவுக்கரசி சொல்கிறாங்க, இதை பாருங்க மாமா, நம்ம சீக்கிரமாக இந்த கல்யாணத்தை முடிச்சாகணும். எவ்வளவு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. நம்ம இந்த மண்டபத்தில் கல்யாணம் வச்சுக்க வேண்டாம், ஏதாவது ஒரு கோயிலில் பார்த்து கல்யாணத்தை வச்சிடலாங்கிறாங்க அறிவுக்கரசி. இதை கேட்ட குணசேகருக்கு கோவம் வருது. என்னம்மா பேசிட்டு இருக்கிற நீ? கொசுவுக்கு பயந்து குடிசை ஏறிக்கணுமா? யாருக்கும் பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறாங்க. இதை பாருங்க மாமா, நீங்க எந்த வகையில் சொல்றீங்கன்னு தெரியல, ஆனா நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். இந்த மண்டபத்துல இந்த கல்யாணம் வேண்டாம், நம்ம கோயிலில் வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்திலேயே சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிருது நல்லது. இன்னும் எனக்கு என்னமோ பதட்டமாவே இருக்குதுங்கிறாங்க அறிவுக்கரசி. என்னம்மா நீ தானே இந்த கல்யாணத்துல ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருந்த, இப்ப என்ன திடீர்னு இவ்வளவு டென்ஷனா இருக்கேங்கிறாங்க. இல்ல இல்ல, அவ்வளவு டென்ஷனெல்லாம் இல்ல மாமா. ஜீவானந்தம் பார்கவி நாம நினைச்ச மாதிரி ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க, அவங்கள திரும்ப இங்கெல்லாம் யாரும் கொண்டு வர முடியாதுங்கிறாங்க அறிவுக்கரசி. ஆமாமா அப்படின்னு நீ தான் உன் போலீஸ்காரனும் நீயும் சொல்லிட்டு திரியுறீங்க. கோவத்தை நீ கிளறிக்கிட்டு இருக்கிற அறிவுக்கரசி, அவங்கெல்லாம் யாரும் சாகல, எல்லாரும் உயிரோட தான் இருக்காங்கன்னு குணசேகரன் சொல்றாங்க. இதை கேட்டதும் அறிவுக்கரசி தலையில இடி விழுந்த மாதிரி, ஐயோ என்ன மாமா சொல்றீங்க, அவங்க சாகலையா? மாமா அந்த புலிகேசி போலீஸ்கார அவங்க ரெண்டு பேர்த்தையும் சுட்டு கொன்னுட்டேன்னு என்கிட்ட சொன்னானுங்கிறாங்க. ஆமா அறவேக்காட்டு போலீஸ்காரன் அவன் சொன்னா நீயும் நம்பின, உன்னையும் போலீஸ்காரனையும் நம்பினது பெரிய தப்பா போச்சுங்கிறாங்க குணசேகரன். இல்லை மாமா வாய்ப்பே இருக்காது, கண்டிப்பா இந்த புலிகேசி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவன் நிச்சயமா கொண்டு இருப்பான், இருங்க நான் இப்பவே அவனுக்கு ஃபோன் போட்டு கேட்குறேங்கிறாங்க அறிவுக்கரசி. ஏ போது நிறுத்து நில்லு, ராத்திரி நேரத்துல அங்கிட்டு இங்கிட்டு பேய் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா போய் பாடு, காலையில நேரமே கல்யாணத்தை முடிச்சிடலாங்கிறாங்க குணசேகர். மாமா திரும்பவும் சொல்றேன், நீங்க தயவு செய்து கிளம்புங்க மாமா, கோயிலே போய் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு மறுபடியும் கெஞ்சுறாங்க அறிவுக்கரசி. இதா பாரு, கொசுவுக்கு பயந்தெல்லாம் ஓட முடியாது, நான் சொன்ன பாரு பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சுக்கலான்னு, இப்போ அதையும் நான் மாத்திட்டேன். இவனுங்களுக்கு பயந்தெல்லாம் நான் அந்த நேரத்தில் வைக்கிறதா இல்லை, குறிச்ச நேரத்துல தான் காலையில 8 மணிக்கு கல்யாணத்தை வைக்கலான்னு இருக்கேங்கிறாங்க குணசேகர். ஐயோ என்ன மாமா இப்போ திடீர்னு இப்படி மாற்றி வச்சிங்க, நீங்க தானே பிரம்ம முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சிடலான்னு சொன்னீங்க, இப்போ ஏன் இப்படி மாற்றி சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. இதா பாருமா, இந்த சக்தி பையன், ஞானம் பொண்டாட்டி, கதிர் பொண்டாட்டி, இவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த ஜனனிக்கு போனை போட்டு சொல்லியிருப்பாங்க பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம், அவங்களும் பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்க போகுதுன்னு நேரம் இங்கே தான் வந்து நிற்பாங்க. ஆனா அந்த நேரம் மாறப்போகுது. பிரம்ம முகூர்த்தத்துல தான் அந்த சக்தி பையன் பொண்டாட்டி, ஜீவானந்தம், பார்கவி இவங்க 3 பேர்த்தையும் கொன்னு குழியில இறக்குனதுக்கு அப்புறம் தான் மன நிறைவோட இந்த கல்யாணத்தை நான் நடத்த போறேன்னு சொல்றாங்க குணசேகர். அறிவுக்கரசிக்கு தூக்கி வாரி போடுது. திரும்ப திரும்ப இந்த முகூர்த்த நேரத்தை தான் மாற்றி வச்சுக்கிட்டே இருக்காங்களே, இதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா போச்சு, இந்த கல்யாணம் நடக்காம போயிடும். கேமராமேனை கொன்ன விஷயமோ இல்லை இந்த குணசேகர் மாமாவை பத்தின ஒரு வீடியோ ஆதாரமோ யார் கைக்காவது கிடைச்சது திரும்பவும் இந்த கல்யாணத்துல பெரிய ரகலையும் பிரச்சனையும் வந்துடும். பாத்ரூம்ல அவனை கொன்று போட்டிருக்கோம், ரத்தம் ஜேராடி கிடக்குது, இந்த விஷயம் வெளியில யாருக்காவது தெரிஞ்சா நான் தான் குத்துனேன்னு தெரிஞ்சது நிச்சயமா இந்த கல்யாணமும் நடக்காது, நான் ஜெயிலுக்கு வேற போயிடுவேன். இதுக்கு முன்னாடியே நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சிடணும்னு பார்த்தா இந்த மாமா வேற ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அறிவுக்கரசி. மறுபடியும் கேட்டு பார்க்குறாங்க, இதை பாருங்க மாமா, நீங்க குறிச்ச நேரம் பிரம்ம முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சிடலாம், எல்லாருமே திரும்பி கேட்டு வந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமாமாங்கிறாங்க.
அவங்க
ஏ இதை பாரு, அவங்க திரும்பி வருவாங்கன்னா நான் அதுக்கு மேலே இறங்கி அடிப்பேன், அதுதான் குணசேகர், ஒழுங்கு மரியாதை இப்போ போக போறியா இல்லையா, என்னை டென்ஷன் படுத்தாதேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க குணசேகர். அறிவுக்கரசி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி அந்த ஹேக்கரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக பாத்ரூம் பக்கம் போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா கொன்னதுக்கான அடையாளத்தையும் காணோம், அந்த ஆளையும் காணுமே. அப்போ கேமராமேனு எப்படி போயிருப்பா, என்ன ஆனா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சரி
எதுக்கும் நம்ம வச்ச ரவடிங்களையே கேட்டு பார்க்கலான்னு சொல்லி அடியாளர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனை நான் அள்ளி தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
நல்ல
வேலை பணத்தை உள்ள வச்சுக்கிட்டு எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு நினச்சேன், நீங்கள் தூக்கிட்டு போயிட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அப்போ கல்யாணத்தை தாராளமாக நல்லபடியாக ஜே ஜே நடத்தலாம்னு நினச்சிக்கிட்டு வராங்க அறிவுக்கரசி.
அதோட
விட்டாங்களா? வெளியில நந்தினி, ரேணுகா, சக்தி இவங்க 3 பேர் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட போய் வம்பிழுத்துட்டு வராங்க. ரேணுகாவுக்கு நந்தினிக்கு சரியான கோபமா இருக்கு. சக்தி இதை இதோடு விடக்கூடாது சக்தி, பாவம் இந்த தர்சன் பையனை வேற உள்ளே இழுத்துட்டு போயிருக்காங்க, இனி என்ன சொல்லி அவனை மிரட்டி அடியடின்னு அடிக்க போறாங்களோ, பாவமா இருக்குங்கிறாங்க நந்தினி.
சரி இந்த
அது கிடக்கட்டும் சக்தி, கல்யாணமே நடக்க விடாம பண்றதுக்கு நமக்கு ஒரு ஐடியா இருக்குங்கிறாங்க. என்ன நீ அப்படின்னு கேட்குறாங்க சக்தி. அதாவது அந்த கேமராமேன் ஒரு ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தானல, அந்த ஃபோனு கூட உங்க அண்ணா நம்ம கண்ணு முன்னாடி தானே அந்த பீரோவில் வச்சாரு, நீ போய் அதை எடுத்துட்டு வா, அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு பார்க்கலாம், அதை வச்சு நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குங்கிறாங்க ரேணுகா நந்தினி. இதை கேட்ட சக்தியும் சரிங்க நீ நான் வீட்டில் போய் தேடி பார்த்துட்டு வரேங்கிறாங்க. டேய் முன்னாடி கேமரா இருக்கும் பார்த்து போங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. சக்தி நேராக வீட்டுக்கு தான் போகிறாங்க.
சரி
வீட்டுக்கு போனதும் குணசேகரனோட ரூமை நேக்கிறாங்க. அங்கே பீரோவை திறந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பத்திரத்தையெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கடியில் ஃபோன் இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது பத்திரம் தான் கைக்கு கிடைக்குது. அந்த பத்திரத்தையெல்லாம் பிரித்து படித்து பார்க்கும்போது அன்னைக்கு பேசின குணசேகர் இந்த பத்திரத்தில் வேற மாதிரி எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சக்திக்கு சந்தேகமாக இருக்குது. இவ்வளோ பெரிய இடியை எவ்வளோன்னு யாருமே எதிர்பார்க்கல.
எல்லா
யார் முன்னாடியும் சொத்துக்களை தனித்தனியாக பிரித்து கொடுத்ததா சொன்ன குணசேகரோட பேர்லேயே எல்லா சொத்தும் நிறைஞ்சிருக்கு.
எல்லா
சொத்தையும் இவர் பேரில் வச்சுக்கிட்டு சும்மா டூப்ளிகேட்காக தம்பிக பேர்லையெல்லாம் சொத்தை மாற்றி கொடுத்தேன்னு எல்லாத்தையும் நம்ப வச்சுக்கிட்டு இன்னும் என்னம்மா இவரோட கைவரிசையை காட்டிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு இருந்த சக்திக்கு ஒரு லெட்டர் கண்ணுக்கு தெரியுது.
இது
என்ன பழைய காலத்து லெட்டரா இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை எடுத்து படிச்சு பார்க்குறாங்க. அந்த லெட்டர்ல குணசேகரனுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறதாவும் அண்ணனோட பையன் ஆதியாவும் ஆதி திரும்ப இந்த ஊர்ல தான் வந்திருக்கிறதாவும் அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு.
ஆ
லெட்டரை படிச்ச சக்திக்கு தூக்கி வாரி போடுது. நமக்கு மூத்த அண்ணன் ஒருத்தர் இருக்காரா, அம்மா ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, அவரை பத்தின விஷயம் இது வரைக்கும் யாரும் எதுவும் சொன்னது இல்லையே, ஆனா இந்த சொத்துக்கள் பூரா எல்லாம் அண்ணனோட பேர்ல எல்லாம் இருக்கு, அதுவும் தவிர இவர் எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும், அதுவும் அவர் ஊருக்கு வர்றதாவும் சொல்லியிருக்காரு, அப்ப அவர் வந்திருப்பாரா, அவர் இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு சக்திக்கு குணசேகர் மேல சந்தேகம் அதிகமாகுது.
ஆனா அவங்க சக்
சக்தி திரும்பவும் மண்டபத்துக்கு வராங்க. வந்ததும் ரேணுகா நந்தினி ரெண்டு பேருமே ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. என்ன சக்தி நீ தேடி போன விஷயம் கிடைச்சதாங்கிறாங்க. இல்லை நீ அதுக்கு மேல ஒரு பெரிய ரகசியம் கிடைச்சிருக்குங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினியும் ரேணுகாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்றேன்னு கேட்கவும் அந்த லெட்டரை எடுத்து காட்டுறாங்க. என்னடா இது மர்மமா இருக்கு, ஆதி குணசேகரனுக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்காரா, அண்ணனோட பையன் இருக்காரா, அவர் இருக்கிறதே இது நாள் வரைக்கும் இவரே வெளியில கொண்டு வரலையா, இல்ல அவரை மறைச்சு இவர் வச்சிருக்காரா? டேய் என்னடா சக்தி, உங்க அண்ணனை புரிஞ்சுக்கத்தான் முடியலன்னு பார்த்தா தோண்ட தோண்ட பெரிய வில்லங்கம் பிடிச்சவராகவும் புரியாத புதிராகவும் போய்கிட்டு இருக்கு, என்னடா பண்றது போ அப்படிங்கிறாங்க நந்தினி. சரிங்க நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜனனி, பார்கவி, ஜீவனந்தி இவங்களும் எல்லாரும் வந்துருவாங்க, ஒரு முடிவுக்கு வரலாங்கிறாங்க. பொழுது விடிஞ்சிருந்தும் நந்தினி ரேணுகாவும் பேசிக்கிறாங்க. ஆமா முகூர்த்த நேரம் 4 மணின்னு சொன்னாங்கல்ல, அப்போ இன்னும் ஐயரை காணுமே, நம்மளை தாண்டி தானே ஐயர் போகணும். ஐயர் வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் மேலதாளத்தோட கல்யாணத்தையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஐயரே போகலையே, அப்போ முகூர்த்த நேரத்தை மாற்றி வச்சிருப்பாங்களான்னு நந்தினிக்கும் ரேணுகாவுக்கும் சந்தேகம் வருது. மண்டபத்தில் எல்லாரும் தயாராக இருக்காங்க. அப்போ விசாலாட்சி சொல்கிறாங்க, என்னப்பா இன்னும் ஐயரை காணுமே, போய் முதல்ல ஐயரை கூட்டியாங்கப்பாங்கிறாங்க. ஏப்பா ஞானம் போப்பா, போய் நீ தான் போய் கூட்டிகிட்டு வரணும், போய் கூட்டிகிட்டு வா. அவர் வந்து மணவரையில் ரெடி பண்ணினா தானே பொண்ணு மாப்பிள்ளையே உட்காருவாங்க. மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டான், பொண்ணு ரெடி ஆயிட்டாளா அப்படின்னு விசாலாட்சி கேட்கும்போது அவெல்லாம் அறிவுக்கரசி ரெடியாகி கூட்டிகிட்டு வந்துருவா. நான் போய் சீக்கிரமா ஐயரை கூட்டிகிட்டு வரேன்னு அப்போ தான் ஞானம் கிளம்புறாங்க. ஞானம் போகிறத பார்த்துட்டு ரேணுகாவும் நந்தினியும் புரிஞ்சுக்கிறாங்க, முகூர்த்த நேரத்தை பழையபடி மாற்றி வச்சிட்டாங்க போல இருக்கு, இப்போதான் இவர் போறாரு பாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க.
இங்க
தர்சன் அப்படியே வாட்டத்தோடு கொண்டிருக்கிறதா பார்த்த விசாலாட்சி சொல்றாங்க, இதை பாருடா தர்ஷா, நடக்கிற கல்யாணம் தாண்டா உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
இப்ப
பாட்டி வாத்தி புள்ள இப்போ அனாதையா இருக்கா, அவளை கல்யாணம் பண்ணி உனக்கு என்ன பிரயோஜனம் இல்லை, அவ ஒரு ராசி கெட்ட மூதேவி, அவளையெல்லாம் நீ நினைச்சு கூட பார்க்காதேன்னு விசாலாட்சி சொல்றாங்க. இது கேட்டதும் தர்சன், அப்பதா அவளை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தர்சன். ஓஹோ அவளுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்னு கதிர் அப்படியே கோவத்துல கொந்தளிச்சு வந்து தர்சனுக்கு முன்னாடி நின்று அடிக்கிறதுக்கு வர்றாங்க. விசாலாட்சி தடுத்து நிறுத்துறாங்க. இதை பார்ப்ப கதிர், கல்யாண மாப்பிள்ளையே கை வைக்க போகாத, பேசாம போய் உட்காரு. ஆய் ஓயினா எடுத்ததும் வந்து அடிக்கத்தான் வருவியா, ஏதோ புரியாத வயசு சொல்லிட்டு இருக்கான். அவன் தான் சரின்னு அன்புக்கரசிவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, இதுக்கப்புறமும் ஏன்பா அவங்ககிட்ட கோவப்படுறீங்க, அமைதியா உட்காரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கதிர் போய் உட்கார்றாரு. இங்க குணசேகர் அங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அவங்க அனுப்புனார் ரவுடிங்க எல்லாரும், அவங்க எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டேன், ஒரு உயிர் கூட தப்பிக்கலேன்னு தகவல் சொன்னா மட்டும்தான் இங்க கல்யாணத்தை ஜே ஜேன்னு மேலதாளத்தோட கொண்டாட போறேன்னு குணசேகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா அதெல்லாம் சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சிடுவாங்க, உயிர் கூட தப்பிக்காது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க ஞானம்.
ஒரு உயிர்
முதல்ல தகவல் வரட்டும்பாங்கிறாங்க. அதே மாதிரி அந்த ரபடிங்க ஃபோன் போட்டு குணசேகர்கிட்ட சொல்றாங்க, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே லாரியில அந்த காரை பீஸ் பீஸ் ஆக்கிட்டு உள்ள இருக்கிறவங்க ஒரு உயிர் கூட தப்பிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, கையோ காலோ அடையாளமோ அட்ரஸோ இல்லாம இந்நேரம் தெரிச்சு சிதறி இருப்பாங்கிறாங்க. இதை கேட்ட குணசேகர் சந்தோஷம் பாங்கிறாங்க.
என்ன
என்னன்னு நினைச்சது நடந்துருச்சாங்கிறாங்க ஞானம். ஆமாப்பா ஞானம், நம்மளை ஏற்றுக்கிட்டு துரோகம் பண்ண நினைச்சா கடவுள் சும்மா விடுவாராங்கிறாங்க. ஆமாண்ணே, அவங்க செஞ்ச பாவத்துக்கும் பலிக்கும் அனுபவிச்சு தானே ஆகணும், அனுபவிக்கிட்டுங்கிறாங்க ஞானம். அந்த பார்கவி ஒரு ராசி கெட்டவ, அவ எங்க கால் எடுத்து வச்சாலும் அது அப்படிதான் நடக்கும்னு விசாலாட்சி சொல்லிட்டு இருக்காங்க. தர்சனுக்கு கோபம் குமரி பாஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அப்படியே
என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறாரு. ஒருவேளை இவங்க சொன்ன மாதிரி 3 பேர்த்தையும் அந்த ரபடிங்க அட்ரஸ் இல்லாம தூக்கி எறிஞ்சிருப்பாங்களா?
அவங்க
அச்சோ, அப்படி மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன ஆகிறது, இப்போ யாரை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு தர்ஷன் தவிக்கிறாரு. சக்தி என்ன ஆச்சுன்னு தெரியல, ஜனனி இந்த நேரத்துக்கெல்லாம் இங்கே வந்துடுறேன்னு தானே சொன்னான், இன்னும் அவன் மண்டபத்துக்கு வராதனால ஏதோ ஆபத்துன்னு நான் நினைக்கிறேன், நீ எதுக்கும் ஜனனிக்கு ஃபோன் பண்ணுன்னு கேட்குறாங்க நந்தினி. பார்கவி ஃபோனை பார்த்ததும் உடனே இங்கே நடந்த விஷயங்கள் சொல்கிறாங்க. எங்களுக்கு பின்னாடி ஒரு லாரி வந்தது, லாரி எங்களை அடிச்சு தூக்கிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ஜனனி அக்கா காரை திருப்பிட்டாங்க. அந்த கேப்பில் நாங்கள் தப்பிச்சிட்டோம், ஜனனி அக்காவுக்கு லேசாக அங்கங்கே அடிங்கிறாங்க.
இதை
கேட்டதும் சக்தி, ஜனனி, நந்தினி 3 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஜனனிக்கு என்னாச்சோன்னு பதறி அடிச்சுக்கிட்டு 3 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா சக்தியோட பெரிய அண்ணாவும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்களோட பையன் ஆதியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஆதி சக்தி 2 பேரும் நேருக்கு நேராக 2 பேரும் சந்திக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆதி சக்தி கிட்ட அறிமுகமாகறாங்க. அடுத்தது ஜீவானந்தம் பார்கவி இவங்களை பத்தின விஷயத்தை கேட்குறாங்க ஆதி. ஆதியும் அவங்க அப்பாவும் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. இப்ப குணசேகரனோட அட்ரஸை கேட்குறாங்க. சக்திக்கு தூக்கி வாரி போடுது. ஆமா நீங்க யார் அவரோட அட்ரஸை கேட்குறீங்கன்னு கேட்கும்போது அவங்க எனக்கு சித்தப்பா, நாங்கள் வரதா சொல்லியிருந்தோம், எங்க அப்பா அவங்கள ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க, ஆனால் எங்கள் சித்தப்பா கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை, அதான் நாங்களே தேடி வந்திருக்கோம்னு சொல்றாங்க ஆதி. இதை கேட்ட சக்தி அப்பா இப்போ நம்மளுக்கு பலம் கூடி இருக்குதுன்னு நினைச்சிட்டு சக்தி ஆதியை கூட்டிட்டு மண்டபத்துக்கு போறாங்க.
யானை மண்
மண்டபத்துல குணசேகரன் எதிர்பார்க்காத அவங்க அண்ணனை பார்த்ததும் அப்படியே திகச்சு போய் நிக்கிறாரு.
பின்னாடியே
ஜீவானந்தம், பார்கவி, நந்தினி, ரேணுகா இப்படி ஒரு கூட்டமா வந்து நிக்கிறத பார்த்து அறிவுக்கரசி அங்க கை காலெல்லாம் நடுக்கத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் குணசேகரன், கதிர் இவங்க எல்லாரும் என்னடா இது செத்துட்டாங்கன்னு அண்ணன் இப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க, செத்தேன்னு சொன்னவங்க எல்லாரும் உயிரோட வந்து நிக்கிறாங்களேன்னு ஞானம் கதிர் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க.
ஞானம்
விசாலாட்சி மகனை பார்த்த பாசத்துல ஓடி போய் கட்டி தழுவி நிக்கிறாங்க.
தன்னோட.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.